Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளும் இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு இனிய நாளாய் அமைவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ரெண்டு ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். Second Kings chapter six verse five. ஒருவன் ஒரு உத்திரத்தை வெட்டி விழுத்துகையில் கோடரி தண்ணீரில் விழுந்தது. அவன், ஐயோ என் ஆண்டவனே, அது இரவலாக வாங்கப்பட்டதே என்று கூவினான். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை உத்தரவாதத்தின் ஆசீர்வாதங்கள். நீங்கள் உத்தரவாதம் கொடுக்கும்போது கர்த்தர் மேன்மையான ஆசீர்வாதங்களை உங்களுக்கு தர்றார். அது என்ன உத்தரவாதம்? இங்கு ஒரு மனிதனை பார்க்கிறோம். அவன் ஒரு கோடரியை இரவலாக வாங்கி கொண்டு செல்லுகிறான். அதை வாங்கி கொண்டு போனவன் வேலை செய்யும்போது ஒரு உத்திரத்தை வெட்டி வீழ்த்தும் போது அந்த கோடரி காம்பிலிருந்து பிடுங்கிப்பிட்டு அது தண்ணுக்குள்ளே விழுது. விழுந்தோடனே அவன் அசால்ட்டாக அதை நினைக்கல. அவன் கத்துறான், ஐயோ என் ஆண்டவனே, இரவலாக வாங்கப்பட்டதே. ஆம் பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களுக்குள்ள அந்த உணர்வை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். நமக்கும் கர்த்தர் இரவலாக அநேக காரியங்களை கொடுத்திருக்கிறார். ஒன்று கிருபை, இது இரவல். ரட்சிப்பு இரவல். தேவன் கொடுத்திருக்கிற பரிசுத்த ஆவியானவர் இரவல். அபிஷேகம் இரவல். வல்லமை இரவல். பரிசுத்த வாழ்க்கை இரவல். கிருபைகள் இரவல். வரங்கள் இரவல். ஜெபம் இரவல். துதி இரவல். ஸ்தோத்திரம் இரவல். பாருங்க, இன்னைக்கு எத்தனை பேர் நம்மை சுற்றி விசுவாசிகளாக இருந்தாலும் அவங்களால இன்னும் ஜெபிக்க முடியல, துதிக்க முடியல, ஸ்தோத்திரிக்க முடியல. ஆனா இவைகள் எல்லாவற்றையும் பரலோகத்தின் தேவன் இரவலா கொடுத்தது. எத்தனை பேர் உங்க குடும்பத்தில் இன்னும் ரட்சிக்கப்படலை? இன்னும் இந்த தெருக்களில் எத்தனை பேர் ரட்சிக்கப்படலை? ஆனா உங்களை கர்த்தர் ரட்சித்தார்ல, வேறு பிரித்தார்ல, அது இரவல். அந்த இரவலாய் வாங்கப்பட்டது உங்களை விட்டு தவறுது அப்படின்னா உடனே கத்தணும், உடனே கூப்பிடணும். அசால்ட்டாக இருக்கக்கூடாது. நாளைக்கு பார்த்துக்கலாம், அடுத்த வாரம் போய்க்கலாம், இல்லை இல்லை இல்லை. இந்த காலை வேளையில் உங்கள் ஜெபம் நேற்றைய விட இன்னைக்கு கூடியிருக்கா?
உங்க வேத வாசிப்பு நேற்றை விட நீ கூடியிருக்கா? உங்க துதி நேற்றை விட நீ கூடியிருக்கா? உங்க வல்லமை நேற்றை விட கூடியிருக்கா? அந்நிய பாஷையின் அந்த உத்வேகம், ஆண்டவரோட செபம் பண்ணும்போது அந்நிய பாஷையில நிறைந்து கர்த்தரை துதிக்கிறது கூடியிருக்கா சிஸ்டர்? கூடியிருக்கா பிரதர்? இல்லை குறைஞ்சிருக்கா? வேலை நிமித்தம், அலுவலின் நிமித்தம் கொஞ்சம் பிஸி ஆயிட்டேன், குறைஞ்சிடுச்சு. இல்லவே இல்லை. இந்த காலைவேளையில உத்தரவாதம் எடுங்க. எந்த இடத்துல விழுந்துச்சோ அங்கேயே முழங்கால் போடுங்க. ஆண்டவரே, அதை நான் திரும்ப பெறும் வரைக்கும் கூவுங்க, நல்லா கூவுங்க. அந்த மனுஷன், ஐயோ என் ஆண்டவனே, இரவலா வாங்கப்பட்டது. அவன் அசால்ட்டா விடலை பாருங்க. எப்படியாகிலும் அதை நான் திரும்ப பெறணும், எப்படியாகிலும் அதை நான் பெற்றுக்கொள்ளணும். அந்த உத்தரவாதம் தான் நம்மை கட்டுவிக்கும். இந்த காலை வேளையில உத்தரவாதம் எடுங்க பிரதர், உத்தரவாதம் எடுங்க சிஸ்டர். அசால்ட்டா இருக்காதீங்க, அலட்சியமா இருக்காதீங்க. ஏன்னா இந்த இடங்கள்ல அலட்சியமா இருக்கும்போது தான் கர்த்தர் அடுத்தடுத்து வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை இழக்க பிசாசு பயணிக்க வைப்பான். ஏசாவை பார்த்தீங்களா? அவனுக்கு வயிற்று பசி. அவன் கண்ணுக்கு முன்னால ஒரு கூழு, பைத்தங்கூழு, சிவப்பான கூழு. தம்பிக்காரன் நல்லா அதை கிண்டிட்டு இருக்கிறான். ஸ்மெல்லு வருது, ஆசை வருது. அவன் வந்துட்டு என்ன தெரியுமா சொன்னா, இந்த கூழ் எனக்கு கூடுறா. அவன் கேட்குறான், சேஷ்டபுத்திர பாகம் எனக்கு தெரியா, அதை எடுத்துட்டு போ, அதை எடுத்துட்டு போ. அலட்சியப்படுத்தினான். பிற்பாடு ஆசீர்வாதங்களை இழந்துட்டு அப்பா தருவீங்களா, அப்பா தருவீங்களான்னு அப்பா காலை பிடிச்சி கெஞ்சிறான் பாருங்களேன். மனமாறுதலை அவன் அடைகிறான். ஆனால் டூ லேட், காலம் தாழ்ந்துட்டு இழந்தது இழந்தது தான். இந்த காலை வேளையில நீங்க இழந்ததை கர்த்தர் திரும்ப பெறும்படியாக உங்களை உத்தரவாதப்படுத்துகிறார். பெற்றுக்கொண்டிருக்கிறவர்கள் இழந்துடாதீங்க. ரட்சிப்பை ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய சமூகத்தில் போற்றி, அது ஒரு வஸ்திரம். அந்த வஸ்திரத்தை நல்லா காய வச்சு, நல்லா அயன் பண்ணி, நல்லா சுத்தமாக எப்போதும் அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை புதுப்பித்துக் கொள்ளுங்க. இந்த காலை வேளையில நீங்கள் அதை செய்யும் பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட இருந்து நீங்கள் எதெல்லாம் இழந்தீங்களோ எல்லாவற்றையும் மீட்டுக் கொடுப்பார். நீங்கள் உத்தரவாதம் பண்ணுங்க, நீங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கைக்கான ரெஸ்பான்சிபிலிட்டியை அவர் எடுப்பார். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த காலை வேளையில் நீர் கொடுத்த நல்ல ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம். ஐயோ என் ஆண்டவனே, இரவலாக வாங்கப்பட்டதே, அப்படிப்பட்ட ஒரு உத்தரவாதத்தை உங்க பிள்ளைகளுக்கு தாங்கப்பா. ஆண்டவரே, யாரெல்லாம் நீங்க இரவலாக கொடுத்ததை இந்த காலை வேளையில இழந்திருக்காங்களோ அதை எப்படியாகிலும் கூவி அழைத்து உம்மோடு இணைந்து அதை மறுபடியும் பெற்றுக்கொள்ள உடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யும். ஒருத்தர் கூட இந்த மன்னாவை கேட்குறவங்க அசால்ட்டா இல்லாதபடிக்கு, பரவாயில்ல அப்புறம் பார்த்துக்கலாம், என்ன கொஞ்சம் துதி தானே, என்ன கொஞ்சம் ஸ்தோத்திரம் தானே, என்ன கொஞ்சம் அபிஷேகம் தானேன்னு அசால்ட்டா இல்லாதபடிக்கு, அதை குறித்து அலட்சிய போக்கு உண்டாகாதபடிக்கு கர்த்தர் நீர் இந்த காலைவேளையிலே உணர்த்துவீராக.
உணர்த்துவீராக. உணர்வில்லாத இருதயம் கடந்து போகட்டும். உணர்வுள்ள இருதயம் உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளே வந்து அனலுக்குள்ளே கொண்டு வந்து அவர்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இந்த உத்தரவாதம் அவர்களுக்கு மேன்மையான ஆசீர்வாதத்தை தருகிறதற்காய் ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். துதி கன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களுக்கு உத்தரவாதத்தை தருவாராக. ஆமென், ஆமென், ஆமென்.